வீட்டு பக்கத்துல ஒரு அப்பாவும் பையனும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, அந்த பையன் ஏன்டா இப்ப படிக்காம சுத்திட்டே இருக்க, படிச்சா தானே நல்லா வேலைக்கு போக முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டே திட்டிகிட்டே இருப்பாரு. இது எப்பயுமே நடக்கிறது தான். நேற்று அது மாதிரி அவங்க அப்பா வந்து பையனை திட்டும்போது அந்த பையன் என்ன பண்ணிட்டான், பெரிய கல்லை தூக்கி அவங்க அப்பா தலையிலே போட்டான். என்னடா திடீர்னு இப்படி கோவப்பட்டான்னு பார்த்தா ராயன் படம் பார்த்துட்டு வந்திருக்கானா. அதுவும் ஐம்பதாவது படம் எடுக்கும்போது அதுல ஏதாவது ஒரு நல்ல கருத்து கண்டிப்பா இருக்கணும். ஆனா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல கருத்து இருக்குதா இல்லையான்னு பார்த்தா நல்ல கருத்துல நல்ல கொலை தான் இருக்குது. படம் பார்க்கும்போது அந்த தேட்டர் உள்ள போனாக்கா நம்ம படத்துக்கு தான் வந்திருக்குமா இல்லை கசாப்பு கடைக்கு ஏதாவது வந்திருக்குமான்ட்டு தான் நம்மளுக்கு ஃபீலே ஆகுது. ஏன்னு ஏற்கனவே நாடு நாசமா போயிட்டு இருக்குது. அங்க போட்டு அடிக்க அடிச்சு வெட்டுறாங்க, இங்க அடிச்சு வெட்டுற விரட்டுறாங்க. சரி படமாச்சு நிம்மதியா பார்க்கலாம்னு பார்த்தா படத்துலயும் இதே கர்மம் தான். மக்களுக்கான ஒரு நல்ல படத்தை கொடுங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சின்ன ஒரு நல்ல விஷயமாச்சும் இருக்கணும். இந்த படத்துல ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைங்க. இந்த படத்துல என்னன்னு பார்த்தா எவனை எங்க குத்தனா எவன் சாவான், எங்க குத்தனா எப்படி ரத்தம் வரும், எவனை எங்க வெட்டலாம், எவனை எப்படி காலை உடைக்கலாம், எப்ப எவனை எங்க கையை உடைக்கலாம், எவனை எப்படி மண்டையை உடைக்கலாம், இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த படத்துல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பாதி படம் வந்து பாரு தான். நாடு நாசமா போயிட்டு இருக்குது. இதுலயும் படத்துலயும் இதே கர்மத்தையே காட்டிங்கனாக்கா ஸ்டார்டிங்ல வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு வீட்டை விட்டுட்டு போறாங்க. அதை வந்துடுறேன்ப்பா அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாங்களாம். போயிட்டு போறவங்க ரிட்டர்ன் ஆளே காணோம். இந்த படத்துக்கு இந்த பிளாஷ்பேக் வந்து ஒரு இடத்த சொல்றாங்க, அம்மாவும் அப்பாவும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா இல்லை செத்து போயிட்டாங்களா, ஆஹ் எங்களை வேணான்ட்டு வேற யாராவது விட்டு போயிட்டாங்களா, அப்படிலாம் டைலாக் வருது. ஏ கொஞ்சம் பாருங்க, இந்த படத்தை குடும்பத்தோட உக்காந்து பார்க்க முடியுமா? இதுமாரி டைலாக் அது குடும்பத்தோட அப்பா அம்மாவோட இந்த படம் இந்த படத்தை போயிட்டு உக்காந்து பார்க்குறோம். இந்த மாதிரி டைலாக் நீங்க சொல்லும்போது மனசு வலிக்காது? இந்த மாதிரி படத்துக்கு முத எப்படி போக தோணும் நம்ம நம்மளுக்கு சொல்லுங்க. ஆஹ் அண்ணன் தம்பியோட இந்த படத்தை போயிட்டு சத்தியமா பார்க்கவே முடியாது. வர அண்ணன் தம்பியோட போயிட்டு அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது அவன் அடிச்சுன்னு மாஞ்சின்னு தான் வருவான். ஆமா, அப்படிதான் இருக்கு. படத்தோட டைரக்டரும் ஆக்டருமான தனுஷ் அவர்கள் வந்து படத்துல வந்து ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சிருக்காரு. இந்த ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு வந்து க கறி வந்து இவர் வந்து ஆர்டர் பண்ணி க கடையில போயிட்டு வாங்கலை, இது போடுறாரு பாரு, ஒரு ஒரு கொலையா போடுறாரு பாரு, அந்த கறியை தான் எடுத்து வந்து சமைக்கிறாரு போல. அதனால தான் ஒரு கொலையா பண்றாரு போல இந்த படத்துல. அப்படிதான் நம்மளுக்கு தோணுது. எங்க பார்த்தாலும் ஒரே கொலை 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 கொலை, ஒரு குண்டு ஊசி வச்சு குத்து குத்தினே இருக்கிறாரு. இன்னும் எத்தனை பேரு இப்ப வந்து அது மாதிரி குத்தி கொலை போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து வழி வகுக்கிறாங்க, எப்படி கொ- இப்படி கொல்லலாம், இப்படி கொல்லலாம், எப்படி வெட்டினா உயிர் போகும் அப்படின்ட்டு நீங்க வந்து வழி வகுக்கிறீங்க. எப்படி நாட்டை கெடுக்கலாம் அப்படின்றத விஷயத்த பண்றீங்க. ரெண்டு அண்ணன் ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. அவங்க தங்கச்சி வந்து வில்லன் சைடுக்கு எடுத்துன்னு போறாங்க. வில்லன் சைடு வந்து தங்கச்சியை ஏ இப்படிலாமா கடை படம் எடுப்பீங்க?
குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியுமா அந்த படத்தை? உங்க மனசாட்சி இல்லையா? இந்த படத்தை வந்து இப்படி எடுத்துட்டு அது எப்படி நீங்க தைரியமா ஆடியோ லஞ்சில் பேசுறீங்க, வெற்றி விழா கொண்டாடுறீங்க, அதுவும் படத்துல ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறீங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஒரு கோயிலுக்கு வர போறாரு. இவர் வந்து திருவண்ணாமலை கோயில் செஞ்ச பாவத்துக்காக தான் அவர் போயிட்டு திருவண்ணாமலையில சுத்திட்டு வர சுத்திட்டு வர்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மாதிரி கேவலமான ஒரு படத்தை எடுத்துட்டு, ஏன்னா ஏன்னா நாடு ஏற்கனவே நெட் குட்டியாரா போயிட்டு இருக்கு. கொலை எப்படி பண்ணலான்றது பாடம் எடுத்து பாடம் படம் எடுத்து அதுல பாடமா கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இதுமாரி நல்ல ஒரு விஷயத்த கொண்டு வாங்க. நல்ல நீங்க கொலை கொலை பண்றது, தண்ணி அடிக்கிறதுலாம் ஓகே, படத்துல இருக்கலாம். அதுல ஒரு நல்ல கருத்தாச்சும் இருக்கணும். அதுவும் ஐம்பதாவது படம் எடுக்கிறீங்க, ஒரு நல்ல நல்ல ஒரு பெரிய டேரக்டர், நல்ல ஆக்டரு, மற்ற ஆக்டருக்கெல்லாம் ஒரு முன்னோடியான நீங்க இதுமாரி படம் எடுக்கும்போது அடுத்த வாரமும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நேதாஜி வந்து சண்டை போட்டு நாட்டை விடுதலைக்காக பாடுபட்டார். ஆனா காந்திஜி வந்து அகிம்சை வழியில வந்து நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டார். அடித்தடின்னு போயிட்டு அதுதான் கெத்து அப்படின்ட்டு நீங்க படம் எடுக்கும்போது யாரும் கொண்டாட மாட்டாங்க. அகிம்சையா வந்து நீங்க படத்தை பண்ணாதான் காலங்காலமா உங்களோட புகழ் வந்து பேசப்படும். அதுக்கு உதாரணமே இந்த காந்திஜியும் நேதாஜியும் தான். ஸோ வந்து நீங்க வந்து நினச்சிக்கிறீங்க, ஒரு வீட்டுல வெளியே போனாக்கா கெத்து, இப்படி வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருந்தாதான் கெத்து, நம்ம நடந்து வந்தாலே அவன் பார்த்து பயந்தாக்கா கெத்து, கத்தியை இப்படி எடுத்து வெட்டினாலே ஒரு கெத்து அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. மற்றபடி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.